Virudhunagar மாவட்டம் இனாம் ரெட்டியாப்பட்டியில சமாதி கோவில், அதாவது சதி கோவில்னு சொல்லுவாங்க. நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்ட கோவில்ல தாங்க நான் இருக்கேன். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து குறியீடுகள் இருக்குது. அதாவது பொதுவா வந்து ஒரு கோவில்ல வரும்போது சிற்ப வேலைப்பாடுகள் பண்ணுவாங்க. அது எல்லாமே வந்து சில இடங்கள்ல குறியீடுகள் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி குறியீடுகள் இந்த கோவில்ல நிறைய இடங்கள்ல இருக்குது. ஆஹ் இந்த அப்படியே இந்த பக்கவாட்டு பக்கத்துல வந்தோம்னா ஆஹ் இதுல இந்த இது வந்து யாழி பொதுவானது, யாழி அன்னப்பறவை. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஒருத்தர் வந்து இந்த ஓரக்கொண்டை அமைப்பு போட்டு இங்க இருக்காரு. ஓரக்கொண்டை அமைப்பு. அவர் வந்து இது மயில், இது பாத்தீங்கன்னா மயிலு, மயிலோட தோகை மயில் இருக்குது. அந்த மயிலை வந்து அவர் வந்து மிதிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கீழ் பக்கம் அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதுல வந்து ஒருத்தர் வந்து நிக்கிறாரு. அவர் ஏதோ ஒரு கயிறு போட்டு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இழுக்கிறாரு. அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இது பக்கத்திலேயே வந்து ஒரு யோகி வந்து அந்த பெரிய ஜடாமுடியோட அமர்ந்த நிலையில இருக்காரு. இங்க வந்து இங்க வந்து ஆஹ் இந்த கோவில்ல உள்ள இருக்கக்கூடிய அந்த குறுநில மன்னரோட மனைவி, இந்த முகம் பாத்தீங்கன்னா உள்ள அவரோட அவங்களோட சிலை இருக்கு. அவங்க அதே மாதிரி அமர்ந்த நிலையில இங்க இருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க குறியீடுகள் வந்து இந்த கோவில்ல இருக்குதுங்க. ரொம்ப சின்ன கோவில். ஆஹ் பொதுவா வந்து ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் virudhunagar மாவட்டத்திலையும் தான் இந்த சமாதி கோவில்களை நம்ம அதிகமா பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட ஒரு கோவில் தான் இது. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுல இருந்து ஒரு நானூறு ஆண்டுகள் பழமை இருக்கும். ஏன்னா நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு இடம். ஆனா இன்னைக்கு பெரிதளவுல யாரும் கண்டுக்காம இப்படி ஒரு சாலையிலே இருந்தாலுமே யாரும் பெரிதளவுல கண்டுக்காத ஒரு சூழல்ல தான் இருக்கு இருக்குது. பராமரிச்சா இன்னும் பல வருடங்களுக்கு இந்த பழமையை நம்ம பாதுகாத்து கொண்டு போகலாம். முடிந்த அளவு காணொலியை ஷேர் பண்ணி இப்படி ஒரு இடம் இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்க.